அதேபோல சூரியனும் சுக்கிரனும் ஒன்று போலேயே சுத்திக்கிட்டு தெரியறவங்க தான். இருந்தாலும் சூரியனோடு அதிக நெருக்கமாகி அஸ்தகங்கமாகிடக்கூடாது. அதாவது 9 டிகிரிக்குள்ள சூரியனும் சுக்கிரனும் இணைஞ்சிடக்கூடாது. சூரியன் சுக்கிரன் இணைவு தான் இருக்கும். பெரும்பாலும் சூரியன் புதன் சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்கள், இவங்க ஒன்று போல தான் சுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஒன்று ஒரு ராசிக்கு முன்ன பின்ன தான் இருப்பாங்க. ஒரே ராசியிலே சூரியனும் சுக்கிரனும் இருந்தாலும் சூரியனால் அஸ்தகங்கம் ஆகக்கூடாது. சுக்கிரன் சூரியனிடம் தன்னை இழந்து விடக்கூடாது. அதாவது 9 டிகிரிக்குள்ள இணைஞ்சிடக்கூடாது சூரியனும் சுக்கிரனும். அதே போல செவ்வாய் பாவகிரகம். சுக்கிரன் செவ்வாய் இணைவு பிருகுமங்கள யோகமாக சொல்லப்பட்டாலும் செவ்வாயுடைய காரகங்கள் நல்ல நிலையில் இருக்கும். ஆனால் சுக்கிரன் பங்கப்படுவார். அப்ப சுக்கிரன் தனித்து இருப்பதே நல்லது. சுக்கிரன் செவ்வாயுடனோ அவரது நண்பரான சனியுடனோ அல்லது சூரியனுடனோ இல்ல ராகுவோடவோ இணைவதோ பார்வையிலோ இருப்பது சுக்கிரனுடைய காரகங்கள் கெடும்.